வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் உளுந்து சேர்க்காம அரிசியை மட்டும் வச்சு ஆப்பமும் இட்லியும் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த இட்லி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சரிசி, புழுங்கலரிசி, இட்லி அரிசி எதில் வேணும்னாலும் செய்யலாம். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ அதே கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சாதம் எடுத்துருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன், துருவன தேங்காய். அதையும் அந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அரைச்ச மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். கூடவே இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியை கழுவி இதோடையே சேர்த்துடலாம். அடுத்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கை வச்சு நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு முடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா புளிக்கட்டும். நைட்டு நம்ம மாவு அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ காலையில் திறந்து காமிக்கிறேன் பாருங்கள், மாவு எப்படி புளிச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாவோட சேர்க்கறதுக்கு ஈஸ்ட் எடுத்துருக்கிறேன். நம்ம ப்ரெட்லலாம் சேர்ப்போம் இல்லையா, அதுதான். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இதில் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கரைச்சிட்டு இந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ட்ரை ஈஸ்ட்டு சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற சமையல் சோடா சேர்த்து கலந்துட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த ஈஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இது கொஞ்சம் பொங்கி வரும், அதுக்காக தான். இட்லி ஊற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்ன கிண்ணம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் எண்ணெய் தடவி ரெடியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி நுரைச்சி வந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சின்ன சின்ன பபுள்ஸாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கிற கிண்ணத்தில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அதிகமாக மாவு ஊற்றுனீங்கன்னா இட்லி பெருசு பெருசாக இருக்கும். அதனால் ஒரு கரண்டி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். அடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. அதில் ஒரு ஸ்டீமர் பிளேட் வச்சுருக்கிறேன். அது மேலே இந்த கிண்ணத்தில் ஊற்றின இட்லியை வச்சுட்டு மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இட்லி ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்திங்கன்னா இதில் ஒட்டாமல் வரணும். இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே ஆப்பம் ஊற்றி காமிக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு ஆப்பக்கடாய் வச்சுருக்கிறேன். இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி திருப்புனிங்கன்னா சூப்பராக ஆப்பம் ரவுண்டாக நல்லா வரும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஆப்பமும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடுச்சு. கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாது. ஆப்பமும் நல்லா சாஃப்டாக வரும். இதை வெளியில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ வெளியில் எடுத்து வச்ச இட்லியும் நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக லூஸ் பண்ணி விட்டுட்டு கையில் தட்டி எடுத்திங்கன்னா சூப்பராக இட்லி வெளியில் வந்துடும். இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உளுந்து சேர்க்காம இந்த இட்லி இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் பாலோட செமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து சேர்க்காம ஒரு இட்லியும் ஆப்பமும் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.